வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பகுதியில் கனமழை கொட்டி தீர்த்தது. காணிமேடு மண்டகப்பட்டு தரைப்பாலம் நீரில் மூழ்கியது. இந்த நிலையில் காணிமேடு பகுதியைச் சேர்ந்த 32 வயதான பாண்டுரங்கன் உடல்நலக் குறைவால் இறந்தார். தரைப்பாலம் மூழ்கியதால் அவரது உடலை சுடுகாட்டிற்கு கொண்டு செல்வதில் சிக்கல் ஏற்பட்டது. வேறு வழியில்லாமல் இடுப்பளவு தண்ணீர் ஓடும் ஆற்றில் இறங்கி 1 கிலோமீட்டர் தூரம் சுமந்து சென்றனர். ஒவ்வொரு ஆண்டும் மழைக்காலங்களில் இப்படித்தான் துன்பப்படுகிறோம். ஆற்றை கடக்க வசதியாக மேம்பாலம் கேட்டும் கிடைக்கவில்லை என்று மக்கள் புலம்புகின்றனர். மதுரை மண்டல பணிமனைகளில் இருந்து 2167 பஸ்கள் இயக்கப்படுகின்றன. 97% பஸ்கள் ஓடுவதாக மண்டல போக்குவரத்து பொது மேலாளர் ராகவன் கூறினார்.
மதுரை கோட்டத்தை பொறுத்த மட்டும் 2167 பேருந்துகள் வழக்கமாக இயங்கும். அதெல்லாம் பூரா இயங்கிக்கிட்டு இருக்குது. மதுரை நகரில் மாத்திரமே 950 பேருந்துகள் இயக்கப்பட வேண்டும். வழக்கமாக தினமும் இயக்குவோம். அது இயக்கிக்கிட்டு இருக்கோம் சார். கிட்டத்தட்ட 97% இயங்கிக்கிட்டு இருக்குது. 700 பேருந்துகள் இது வரைக்கும் வெளியேறணும். இப்ப வெளியேறி ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் பணியாளர்கள்லாம் வந்துகிட்டு இருக்காங்க. எந்த பிரச்சனையும் பொதுமக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம எந்த இடையூறும் இல்லாம இயக்கிக்கிட்டு இருக்கோம்.
புதுச்சேரியில் பொங்கல் தொகுப்பிற்கு பதிலாக 500 ரூபாய் வழங்கும் கோப்பிற்கு கவர்னர் தமிழிசை ஒப்புதல் அளித்தார். கௌரவ குடும்ப அட்டைதாரர்கள் அல்லாத அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இந்த தொகை வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும். இதன் மூலம் புதுச்சேரி, காரைக்கால், மாஹி, ஏனம் பகுதியைச் சேர்ந்த 3,38,761 அட்டைதாரர்கள் பயன்பெறுவர் என்று தமிழிசை கூறினார். மதுரையில் முதல் ஜல்லிக்கட்டு அவனியாபுரத்தில் நடக்கிறது. இதற்கான முகூர்த்த கால் நடும் விழா அமைச்சர் மூர்த்தி தலைமையில் நடந்தது.
எல்லா ஜல்லிக்கட்டுலையும் உள்ளூர் ஒரிஜினலாக இருக்கக்கூடிய உண்மையாக இருக்கக்கூடிய உள்ளூர் மாடுகளுக்கு முன்னுரிமை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். என்னன்னா சில நேரங்களில் உள்ளூரில் இருக்கிறவங்க வெளியூர் மாடுகளை கொண்டாந்து இது உள்ளூர் மாடுன்னு சொல்லி அவுக்கக்கூடாதுன்றது தான் பிரச்சனை. அது அலங்காநல்லூர்லேயே பாலமேடுலையும் இது மாதிரி அவனாபுரத்துலையும் கிராமத்தில் இருக்கிற உள்ளூர் மாடுகளுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுப்போம். அது படிப்படியாக அது அந்த மாடு அவுக்கிற வரைக்கும் கட்டாயம் அவுக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுப்போம். ஆனால் முழுசாமே அவன் எடுத்தோடனே அவுக்க முடியாது. அதுக்கெல்லாம் டோக்கன் போட்டு அந்த மாடுகள் உள்ளூர்காரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படணும்னு இது வரைக்கும் வருஷம் பூரா எப்படி கொடுக்குறோமோ அது நிச்சயமாக கொடுப்போம். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
இடுக்கி நில சீர்திருத்த சட்டத்திற்கு ஒப்புதல் வழங்காத கேரள கவர்னரை கண்டித்து இடுக்கி மாவட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் முழு அடைப்பு போராட்டம் நடக்கிறது. போக்குவரத்து முற்றிலும் முடங்கியது. கேரளாவில் இருந்து எந்த பஸ்களும் தேனி வரவில்லை. தேனி வழியாக கேரளா செல்லும் அனைத்து தமிழக பஸ்களும் குமுளி, கம்பம், மெட்டு எல்லையில் நிறுத்தப்பட்டன. சபரிமலை பக்தர்கள் செல்லும் தனியார் பஸ்களும் குமுளியில் இருந்து ஐயப்ப பக்தர்களுக்காக பம்பை, எரிமேலி வரை இயக்கப்படும் கேரள பஸ்களும் வழக்கம் போல் இயங்கின.
மயிலாடுதுறை மாவட்டம் திருவாவடுதுறை ஆதீன குரு முதல்வர் நமச்சிவாய மூர்த்திகளின் ஆண்டு விழா மற்றும் பட்டின பிரவேச விழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. சிறப்பு அபிஷேகங்களுக்கு பிறகு ஆதீன தலைமை மடக்கொடி கொடிமரத்தில் ஏற்றப்பட்டது. திருவாவடுதுறை ஆதீனம் அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் சிறப்பு வழிபாடு நடத்தினார். இந்த திருவிழா 10 நாள் நடக்கிறது. கடைசி நாளில் பட்டின பிரவேசம் நிகழ்ச்சி நடக்கும். ஆதீனம் பல்லக்கில் எழுந்தருளி பட்டின பிரவேசம் மேற்கொள்வார். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் இரவு பெய்த கனமழையால் பல இடங்களில் மரங்கள் சாய்ந்தன. குன்னூர் மேட்டுப்பாளையம் மலை ரயில் பாதையிலும் மரங்கள் விழுந்தன. குன்னூர் சென்ற மலை ரயில் ஹில்குரோவ் பகுதியில் நிறுத்தப்பட்டது. தண்டவாளத்தில் கிடந்த மரங்களை ரயில்வே ஊழியர்கள் வெட்டி அகற்றினர். 1.5 மணி நேரம் தாமதமாகவே ரயில் புறப்பட்டது. எதிரே வரவேண்டிய ரயிலும் தாமதமாக சென்றது.
தமிழக அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்களின் வேலை நிறுத்த போராட்டத்தால் காரைக்கால் பஸ் ஸ்டாண்டு வெறிச்சோடியது. காரைக்கால் பணிமனையில் இருந்து இயக்கப்படும் தமிழக அரசின் 38 பஸ்களில் 7 மட்டுமே இன்று ஓடின. அதேபோல் நாகை, கும்பகோணம், மயிலாடுதுறை உள்ளிட்ட பகுதியிலிருந்து காரைக்காலுக்கு சில பஸ்களே வந்தன. பணிமனையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். திருவள்ளூர் புங்கத்தூரைச் சேர்ந்த கூலி தொழிலாளி ராஜேஷ், வயது 35. இவருக்கு மனைவி மற்றும் 2 குழந்தைகள் உள்ளனர். 6ஆம் தேதி காலை வழக்கம் போல் பைக்கில் வேலைக்கு சென்றார். எதிர்பாராத விதமாக விபத்தில் சிக்கினார். பலத்த காயமடைந்த ராஜேஷ் மூளைச்சாவு அடைந்தார். அவரது உடல் உறுப்புகளை தானம் செய்ய உறவினர்கள் முன் வந்தனர். உறுப்புகள் தானம் வழங்கிய பிறகு ராஜேஷ் உடல் சொந்த ஊர் கொண்டு செல்லப்பட்டது. அரசு மரியாதையுடன் இறுதி அஞ்சலி நடந்தது. கலெக்டர் பிரபுசங்கர் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். அப்போது ராஜேஷ் மனைவி கவிதா கலெக்டரின் காலில் விழுந்து கதறி எழுதது அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியது. கும்பகோணம் அருகே திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான சூரியனார் கோயில் உள்ளது. இக்கோயிலில் ஒவ்வொரு ஆண்டும் ரத சப்தமி விழா 11 நாட்கள் நடைபெறும். இந்த ஆண்டுக்கான விழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. ஏராளமான பக்தர்கள் சாமி கும்பிட்டனர்.
கோவை மாவட்ட கபடி சங்கம் மற்றும் ரத்தினம் கல்லூரி சார்பில் 20 வயதுக்கு உட்பட்ட மாணவிகளுக்கான மாவட்ட கபடி போட்டி நடந்தது. கபடி சங்க இணை செயலாளர் சிவக்குமார் துவக்கி வைத்தார். 11 அணிகள் போட்டியில் பங்கேற்றன. நாக் அவுட் முறையில் போட்டி நடந்தது. முதல் போட்டியில் சூலூர் பெஸ்டன்கோ, சீலியூர் அரசு பெண்கள் உயர்நிலைப் பள்ளி அணிகள் மோதின. பெஸ்டன்கோ அணி 22-8 என்ற புள்ளி கணக்கில் வெற்றி பெற்றது. தொடர்ந்து போட்டிகள் நடந்து வருகிறது. சிறந்த வீராங்கனைகள் கோவை அணி சார்பில் மாநில போட்டியில் பங்கேற்பர்.